குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரமம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீல ஸ்ரீ அகத்தியர் ஐயா போற்றி போற்றி. குரு அருள் ஆஸ்ட்ரோ முத்து உங்களோடு. இன்றைய பதிவில் புத்தாண்டு ராசி பலன் அப்படிங்கிற வரிசையில் சிம்ம ராசிக்கு இந்த புத்தாண்டு எத்தகைய பலன்களை கொடுக்க இருக்கின்றது. சிம்ம ராசி அன்பர்களே, சுகமாகட்டும் துக்கமாகட்டும் இரண்டையுமே நீங்கள் வந்து சமமாக தான் பார்ப்பீங்க. எது வந்த போதிலும் அளவுக்கு அதிகமாக வச்சு தூக்கி கொண்டாடுவதோ அல்லது சு சுழண்டு ஓரிடத்தில் நின்று விடுவதோ உங்ககிட்ட இல்லை. சரிங்களா? நேர்மை, வெளிப்படைத்தன்மை அப்படிங்கிறது உங்கள் இயல்பிலேயே இருக்குது. விடாமுயற்சி தேவை என்னும்போது உங்களிடம் ஏற்படும் அந்த வேகம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பக்கபலங்க. உங்களின் ராசிக்கு அட்டமஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் பயணித்து கொண்டிருப்பது ஒரு சிறப்பான பலன் அல்ல அப்படின்னாலும், இன்னும் கூடுதலாக வந்து ஏன் உங்களை வந்து சங்கடப்படுத்துது அப்படின்னு பார்க்கின்ற பொழுது, சனீஸ்வர பகவானை பொறுத்தவரையிலும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்த அதிபதியாகவும் ஏழாம் இடத்த அதிபதியாகவும் வருகின்றார். ஆக இந்த இரண்டு பாவங்களும் வந்து ரொம்ப முக்கியமான பாவம். ஒன்று கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, விபத்து, கட்ட பஞ்சாயத்துன்னு சொல்லக்கூடிய ஒரு பாகம். இரண்டாவது ஏழாம் இடத்தை பொறுத்தவரையிலும் கூட்டுத்தொழில், வெளிநாடு, வாடிக்கையாளர்கள். அடுத்ததாக முக்கியமான ஒரு காரகத்துவம்னு பார்த்தோம்னா வாழ்க்கை துணை, இரண்டாவது குழந்தை. இப்படி ரொம்ப அதிமுக்கியமான இரண்டு பாவங்களின் அதிபதியான சனீஸ்வர பகவான் ராசிக்கு எட்டில் பயணம் செய்வது அந்த அளவுக்கு வந்து சிறப்பில்லை. ஆக இது சார்ந்த தொந்தரவுகள் உங்களில் ஏதேனும் ஒன்றில் அதிகமாக வந்து சங்கடப்படுத்தியிருக்கும். உதாரணமாக ஒரு சிலருக்கு வேலை செஞ்சிட்ருக்கிற இடத்துல அவங்க கூட வேலை செய்கிறவங்களுக்கே அவங்களுக்கு வந்து உபத்திரவமாக இருப்பாங்க. தொழில் செய்கிறவங்களுக்கு அந்த தொழிலுக்கு அந்த அவங்களுக்கு எதிரிகளை சமாளிக்கிறதே வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கும். எனக்கு காசு பணம்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை சார், என்னுடைய போட்டியாளர்களை சமாளிக்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு சொல்கிற அன்பர்கள் சிலர் இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் எனக்கு வாழ்க்கை துணையோட கொஞ்சம் சங்கடம், அல்லது ஒரு சிலர் கூட்டு தொழிலால் எனக்கு வந்து ஒரு சங்கடம், இன்னும் ஒரு சிலர் எனக்கு கடன் தான் பிரச்சனை சார், என்னால் அந்த கடனுக்காக நான் வந்து கொஞ்சம் என்னோடய உறவுகளை விட்டு நான் வெளியிடத்துல இருக்கின்றேன் அப்படின்னு சொல்கிறவங்க இன்னும் ஒரு சிலர். இன்னும் ஒரு சிலர் வந்து எனக்கு விபத்து ஏற்பட்டு என்னுடைய வாழ்க்கையை வந்து ஒரு முடங்கிடுமோன்ற ஒரு பயத்தில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. இன்னும் ஒரு சிலர் பார்த்தோம் அப்படின்னாக்கா, எனது குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கும் இந்த வம்பு வழக்குலேருந்து எனக்கு எப்போது தீர்வு கிடைக்கும், இதை பற்றிய ஒரு சிந்தனையில் ஒரு சிலர் இருப்பாங்க. பொதுவாக இவங்களை பொறுத்தவரையிலும் கௌரவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இவங்களை வந்து பெரிய பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கும். ஸோ இது போன்ற தன்மைகளில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும்? இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு நல்ல மாற்றம் அல்லது ஒரு திருப்பு முனை அப்படின்ட்டு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னாக்கா, இதுவரை நீங்கள் வந்து செய்த செலவுகளில் செலவு பண்ணியும் ஒரு திருப்தி இல்லை, அது ஒரு வெட்டி செலவு, வீண் செலவு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை நீங்கள் உணர்ந்திருந்தீங்க அப்படின்னாக்கா, வருகின்ற இந்த புத்தாண்டு குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு நல்ல செலவுகளை செய்து அதன் மூலம் ஒரு மன நிறைவை உங்களுக்கு கொடுக்கும். அதனால் ஒரு நீங்கள் செய்கிற செலவால் ஒரு வாழ்க்கையில் உங்களுக்கு வந்து பிற்காலத்தில் அதனால் ஆதாயம் இருக்குமே தவிர, அதனால் வந்து நான் செலவு செஞ்சும் பிரயோஜனம் இல்லைன்ற ஒரு மனோநிலையோ அந்த ஒரு நிலைப்பாட்டையோ உங்களுக்கு வந்து கொடுக்காது. காரணம் என்ன அப்படின்னாக்கா, ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிக்க போகின்றார் இனி வரும் காலங்களில். ஸோ அந்த காலத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வீடு கட்டுறது அல்லது ஒரு சொத்து வாங்கிறது அல்லது வளர்ப்பு பிராணிகள் மூலம் ஆதாயம் பெறுவது, வாகனங்களால் ஆதாயம் பெறுவது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. அதாவது வந்து பொருள் காரகத்துவங்கள் மீது நீங்கள் வந்து அதிகமாக வந்து கொஞ்சம் உங்களுக்கு சேரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. அதை கடன் உடன் வாங்கியாச்சும் வந்து நீங்கள் இந்த காலத்தில் வந்து அதை ஒரு விஷயங்களை செய்து அது பிற்காலத்தில் வந்து உங்களுக்கு பெரிய அளவில் வந்து கை கொடுக்குன்ற நிலைப்பாட்டை நீங்கள் வந்து பெறுவீங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை பொறுத்தவரையிலும் உயிர்காரகத்துவங்களை விட பொருள் காரகத்துவங்கள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து பெரிய அளவில் வந்து சக்ஸஸை கொடுக்கும். அந்நிய மனிதர்களாலும் அதே போல் வந்து வெளி மாநிலம், வெளியூர், வெளிநாடு போன்ற விஷயங்களாலும் உங்களுக்கு வந்து சக்ஸஸ் உண்டுங்க.
உங்கள் வீட்டிற்கு அக்கம் பக்கத்தில் இதற்கு முன்னால் உங்களுக்கு ஒரு குடைச்சல், ஒரு தலைவலி இருந்ததாக நீங்கள் உணர்ந்து இருந்தீங்க அப்படின்னாக்கா, இனி வரும் காலங்களில் அதற்கு ஒரு மாற்று உபாயம் கிடைக்கும். யாரானும் ஒரு பெரியோர்கள் வந்து உங்களுக்கு வந்து அக்கம் பக்கத்தினரிடம் ஒரு பேசி அதற்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் காலமாக அடுத்த வருடம் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. வேலை செய்யும் இடத்தில் சக தொழிலாளிகள் அல்லது வேலை பார்ப்பவர்கள் கொடுத்த சங்கடங்கள் படிப்படியாக விலகும். அதே போல் வந்து சொந்த தொழில் செய்து கொண்டு இருப்பவர்கள் உங்களின் போட்டியாளர்களை சமாளிக்க ஒரு வழி பிறகுங்க. எனக்கு என் போட்டியாளரை சமாளிக்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருந்தது அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் இருப்பவர்களுக்கு அடுத்த வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு குரு பெயர்ச்சிக்கு பிறகு கொஞ்சம் நிவர்த்தி கிடைக்கும், அதில் ஒரு மாறுதல் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்பிக்கோங்க. சரிங்களா? வாழ்க்கை துணையிடத்திலும் நட்பு வட்டத்திலும் இருந்த கருத்து வேறுபாடுகள் பெரியோர்களின் வழிகாட்டுதலின்படி கொஞ்சம் அதிலிருந்து விலகும் அல்லது குறையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடுங்க. கடன் நோய்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். தலைமறைவு வாழ்விற்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்குங்க. சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தை பொறுத்தவரையிலும் சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு திருப்பு முனை அப்படின்னு தான் சொல்லணும். வரவிற்கும் செலவிற்கும் சரியாக இருக்குங்க. ஆனால் அதனால் வந்து ஒரு ஆதாயமே தவிர அதனால் வந்து ஒரு இப்போ இருந்த ஒரு நிலைப்பாடு மாதிரி அடுத்த வருடம் இருக்காது. எல்லாமே வந்து செலவுகள் செய்தாலும் அதில் ஒரு திருப்தி இருக்கும், அதனால் வந்து ஒரு மகிழ்ச்சி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அந்த செலவுகளால் பிற்கால வாழ்வில் ஒரு நல்ல பலன் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உதாரணமாக ஒரு கடனை உடனே வாங்கி நம்ம ஒரு இடத்த வாங்கியிருந்தாலும் சரி, அல்லது ஒரு வீட்டை கட்டி இருந்தாலும் சரி, இருக்க இருக்க அதுக்கு மவுசு கூடுமே தவிர குறைய போகிறதில்ல, இல்லைங்களா? அதுபோன்று உங்களை பொறுத்தவரையிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இப்போது இருந்த நிலையை காட்டிலும் குரு பகவானின் பயிற்சி காலத்திற்கு பின் ஒரு நல்ல திருப்புமுனையாக அமையும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. சரிங்களா? ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயா அவர்களின் அருளோடும், ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா அவர்களின் ஆசியோடும் அனைவருக்கும் வாழ்வில் நலமும் வளமும் கிடைக்கப்பெற்று ஆனந்தமும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றிகள், வணக்கம்.